பகுதி கோவை மாநகர் மாவட்ட பகுதி. இது இந்தி திணிப்பு. அதே போல பாரபட்சம், எதுல பாரபட்சம்? நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறு-, மறுசீரமைப்புனா இன்னைக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை நம்ம இன்னைக்கு எட்டரை மணிக்கு கூட்டம் போட்டு பேசுறோம்? கோவையில மருதமலை முருகன் கோயில், மருதமலை கோயில் இருக்கு, இருக்கா? ம-, மருதமலை கோயில் இருக்கு. அதே மாதிரி கோவையில எண்ணற்ற திட்டங்களை நம்ம நடைமுறைப்படுத்தி இருக்கோம். இன்னைக்கு ஏன் நான் மருதமலை கோயில இருந்து வரேன் அப்படின்னு சொன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய மாவட்ட செயலாளர் இருக்கார். நாளைக்கு கோவை மாவட்டத்துக்கு, கோவை மாநகருக்கு ஒரு திட்டம் வேணும். கோயிலுக்கு அதிகமா பயணிகள் வராங்க, வர்றதுனால நாங்க அதை விரிவுபடுத்துறோம், இன்னும் ஒரு நாலு ட்ரெயினை சேர்ந்து விடு அப்படின்னு நம்ம இன்னைக்கு மோடிட்டையோ அமித்ஷாட்டையோ இல்லை டெல்லியில உட்கார்ந்து ஆட்சி செய்யறவங்கள்ட்டயோ போய் கேட்கணும் அப்படின்னு சொன்னா, கோவையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம் பகுதியின் சார்பா எழுந்து நின்று பேசுவார். எங்க பகுதியில் இத்தனை பேர் வராங்க கோவை மாவட்டத்துக்கு, ஒரு நாலு ட்ரெயினை சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ தமிழ்நாட்டின் குரல் டெல்லியில் ஒலிக்க கூடாது, தமிழ்நாட்டின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க கூடாது. I belong to Dravidian stock என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவின் வாரிசுகளின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க கூடாது. மருதமலை கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பா ரயில் வரக்கூடாது. இதெல்லாம் யாரு நினைக்கிறா அப்படின்னு சொன்னா ஒன்றிய பாசிச பாஜக நினைக்குது. நினைக்கிற காரணத்தினால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கோவைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தா தானே நீங்க கோவை மருதமலையை பத்தி பேசுவீங்க, கோவைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தா தானே சாய்பாபா காலனி பிரச்சனையை பத்தி பேசுவீங்க. நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, திருப்பூர், ஈரோடு, கோவை மூணுக்கும் சேர்த்து ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிடுறோம். அப்ப அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தா அவர் ஈரோடு பிரச்சனையை பத்தி பேசுவாரா, கோவை பிரச்சனையை பத்தி பேசுவாரா, இல்ல திருப்பூர் பிரச்சனையை பத்தி பேசுவாரா? அப்போ தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பு நாடாளுமன்ற தொகுதியை மூன்று தொகுதியை ஒரு தொகுதி ஆக்கிட்டா, மூன்று தொகுதி இன்னைக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் அமித்ஷாவையும் மோடியையும் பார்த்து தமிழ்நாட்டுக்கு நிதி தரலன்னா தமிழ்நாட்டுக்குள் நீங்கள் நுழைய முடியாது என்று சொல்லுகிற நெஞ்சுரத்தை பெற்றிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டை பார்த்து நீங்க அருவருக்கத்தக்க வகையில பேசினா மூன்றே நாள்ல மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மூன்று நாட்களுக்குள்ள மன்னிப்பு கேட்கலன்னா உண்மையான கருப்பு சிகப்பு தொண்டன் யார் என்பதை பாசிச பாஜக தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். ஆனா மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளாக அதை இணைக்கிற போது இன்னைக்கு அண்ணன் கணபதி ராஜ்குமார் போய் சாய்பாபா காலனிய பிரச்சனையோ உக்கடத்தினுடைய பிரச்சனையையோ இல்ல மருதமலை கோயிலினுடைய பிரச்சனையையோ பேச முடியாது. ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட இப்ப ஆறு சட்டமன்ற தொகுதியை சேர்த்து அதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற போதுதான் அவரால் பேச முடியும். மூன்று தொகுதியாக இணைத்து அவரை பேச சொல்லுகிற போது நேரம் பற்றாக்குறை ஏற்படும். இப்படி நேர பற்றாக்குறை ஏற்படும், எங்கள் மாநிலத்தினுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்காது, இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று சொன்ன தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், கருப்பு சிகப்பின் தலைவர், உதயசூரியனின் தலைவர், இன்றைக்கு பாசிச கும்பலை ஓட ஓட விரட்டுகிற தலைவர், இன்றைக்கு சென்னையிலே கூட்டம் போட்டு ஏழு மாநிலங்களில் இருந்து அந்த மாநிலத்தினுடைய தலைவர்களை அழைத்து இது தமிழ்நாட்டின் பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவின் பிரச்சனை என்று இந்தியாவின் கவனத்தை நம் பக்கம் ஈர்த்திருக்கிற தலைவர். அதற்கான நோக்கம் மருதமலை கோவிலும் உக்கடம் பகுதியும் இன்றைக்கு முன்னேற வேண்டும், அதற்கு தேவையான கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்கிற ஒப்பற்ற நோக்கோடு இயங்குகிற நம்முடைய தலைவர். இப்ப நம்ம கோயில் இதை பத்தி எல்லாம் பேசும்போது அவதூறு பரப்புறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் குறிப்பா நம்ம கோவையில சொல்லணும். ஏன்னா போன முறை ஆட்டுக்குட்டி கோவையில நிற்கும் போது அவதூறால மட்டுமே ஜெயிச்சிடலாம்னு நினைச்சிச்சு. அதுக்கு ஒரு தற்குறி கூட்டம் சப்போர்ட் பண்ணிட்டு சுத்துச்சு. கரெக்டா? அந்த ஆட்டுக்குட்டி கூட்டம் சமீபத்துல ஒண்ணு பண்ணுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, நர்கீஸ் கான் அப்படின்னு சொல்லி ஒரு பேர். என்ன பேருக்கா? நர்கீஸ் கான்ங்கிறது ஒரு பேர். அந்த பேர்ல இருக்கிறவரு இந்த அறநிலையத்துறையின் சார்பில் இருக்கக்கூடிய கோயில் அறங்காவலர் குழுவில் ஒருத்தரா நியமிக்கப்படுறார். உடனே ஹச் ராஜா இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாத்தீங்களா ஒரு இஸ்லாமியரை வந்து கோயில்ல நீங்க அறங்காவலர் குழுவுல நியமிச்சிட்டீங்க, இதுதான் திராவிட மாடலா, இதுதான் திராவிட மாடலான்னு கேள்வி கேட்டார். என்னடா இது, ஹச் ராஜா தும்முதுனாலே பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி அந்த நர்கீஸ் கான் அடுத்த நாள் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசினார். என்ன அப்படின்னா, நான் இஸ்லாமியர் இல்லை, என்னுடைய தந்தையின் பெயர் தங்கராஜ், எங்க அம்மாவுக்கு மருத்துவம் பார்த்த சிக்கலான ஒரு பிரசவ காலகட்டத்தில் எங்க அம்மா இருந்தாங்க. எங்க அம்மாவுக்கு எந்த மருத்துவராலும் மருத்துவம் பார்க்க முடியல. நர்கீஸ் கானுங்கிற ஒரே ஒரு மருத்துவர் தான் என்னுடைய அம்மாவுக்கு மருத்துவம் பார்த்தாங்க. அந்த மருத்துவம் பார்த்ததன் காரணமாக எனக்கு எங்க அம்மா இஸ்லாமிய பெயரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நர்கீஸ் கானுங்கிற பெயரை வைத்தார் என்கிற செய்தியை அந்த நபர் பகிர்ந்து கொண்டார். நர்கீஸ் கான்களை போல இன்னும் ஏராளமான நர்கீஸ் கான்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற தத்துவத்தை ஒழித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதை இந்த ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவனுங்க நர்கீஸ் கானை மட்டும் பார்த்துட்டு வந்து இந்த அறநிலையத்துறையில ஒரு இஸ்லாமியரை நியமிச்சுட்டாங்கன்னு சொல்லி அவதூறு பரப்புனாங்க. அவதூறு பரப்புன சங்கிகளின் முகத்தில் செருப்படி விழுகிற மாதிரி நீ இங்க இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இந்துக்களையும் பிரிக்க முடியாது. மருத்துவம் பார்த்த மருத்துவரின் பெயர் நர்கீஸ் கான். அந்த நர்கீஸ் கான் என்னுடைய இந்து சகோதரனாக இருந்தாலும் அவருக்கு நான் வைப்பேன் என்று அந்த தாயார் வைத்தார் என்று சொன்னால் இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மாடல், இதுதான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தி விட்டு போயிருக்கிற திராவிட இயக்கத்தின் கொள்கை கோட்பாடு. இப்போ ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு கோவையில நம்ம மருதமலை கோயிலை பத்தி பேசுகிற போது இரண்டாயிரம் கோயில்களுக்கு ஆட்சிக்கு வந்த மூன்றே ஆண்டுகளில் குடமுழக்கை செய்து முடித்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. கோயிலுக்கு குடமுழக்கை செய்திருக்கிறோம், எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இங்க எஸ்பி வேலுமணின்னு ஒருத்தர் இருக்கிறார், இருக்கிறாரா? நான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞராக இருக்கிறேன். வழக்கறிஞராக இருக்கிற போது கொரோனா காலகட்டம், கொரோனா காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் போய் வீடு வீடா போய் இருக்கக்கூடியவர்களுக்கு நலத்திட்டங்களை கொடுத்துட்டு இருந்தோம். சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம். அன்னைக்கு நம்ம எதிர்கட்சி, ஆட்சி அதிகாரம் என்பது நமக்கு முக்கியம் அல்ல, மக்கள் நலன் முக்கியம் என்கிற அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள் நாம். அப்படி கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தோம். அப்ப கொரோனா காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் நோய்வாயால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், இவங்களால கொரோனாவை கட்டுப்படுத்த முடியல. சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு அபிடவிட் போட்டாங்க. என்ன அபிடவிட் தெரியுமா? எங்களால் கொரோனாவை கட்டுப்படுத்த முடியவில்லை, நிலைமை கைமீறி போய்விட்டது என்று சொல்லி அன்றைக்கு உயர் நீதிமன்றத்தில் அபிடவிட் போட்டது இந்த பாதம் ஜாங்கி பழனிசாமியினுடைய கூட்டம். ஆனா ஆட்சிக்கு வந்த முதல் மாதத்தில் கொரோனாவை கட்டுப்படுத்தி குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு நான்காயிரம் ரூபாயை கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இது நான்காயிரம் ரூபாய் என்பதற்காக சொல்லல. கோவைக்கு திமுக என்ன செஞ்சுச்சு? வந்திருக்கிற இளைஞர்கள் இருக்கிறாங்க. நீங்க நாடாளுமன்றத்தில் பேசுறீங்க, சட்டமன்றத்தில் பேசுறீங்க, கோயிலுக்கு குடமுழக்க செஞ்சிருக்கிறோம்னு சொல்றீங்க, மகளிருக்கு இலவசமா பேருந்து பயணம் கொடுக்கிறோம்னு சொல்றீங்க, காலை சிற்றுண்டி பள்ளி கல்வியை முடித்து போறவர்களுக்கெல்லாம் புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம்னு ஏராளமான திட்டங்களை எல்லாம் நீங்க சொல்றீங்க. கோவைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்திருக்கிறது என்று கேட்கக்கூடிய என் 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 ஒத்த வயதில் இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு கோவை பகுதியில் நாம் பயன்படுத்துகிற அனைத்து திட்டமும் தலைவர் கலைஞர் தளபதி கொண்டு வந்த திட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தலைவர் கலைஞர் லூதியானா போறார். லூதியானா போயிட்டு தமிழ்நாடு திரும்பிய அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இன்றைக்கு கோவையில் இருக்கிற அக்ரி யூனிவர்சிட்டியை கொண்டு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
கோவையினுடைய நீராதாரமாக இருக்கிற சிறுவாணி தண்ணீரை கொண்டு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அவிநாசி சாலை இருக்கு. நீயா நானா கோபிநாத் பேசுகிற போது சொல்றார், நான் தமிழ்நாட்டில் எங்க பயணித்தாலும் அதிகமான கார்கள் போகக்கூடிய பகுதியா அவிநாசி சாலை இருக்குன்னு சொல்றாரு. அவிநாசி சாலையை மேம்படுத்தி அதை ஆறு வழி சாலையாக்கி கோவையின் கடினமான நெரிசலை குறைத்து அவிநாசி சாலையை போட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சிட்கோவை கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகம், சிப்காட்டை கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகம், உக்கடத்திற்கான பேருந்து நிலையத்திற்கான திட்ட அறிக்கையை முதலில் சமர்ப்பித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், மேட்டுப்பாளையத்தில் பேருந்து நிலையம் என்றால் கொண்டு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் என்றால் கொண்டு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மேடை போட்டு பட்டியல் போடுகிற மாதிரி பாதம் தாங்கி பழனிசாமி கூட்டத்தால் ஒரு திட்டத்தை நாங்கள் இதை கொண்டு வந்தோம், இதனால் தமிழ்நாட்டு மக்கள் கோவை மக்கள் நலன் பெற்றிருக்கிறார்களா என்று பேச முடியுமா என்று கேட்டால் பேச முடியாது. காரணம், நாங்கள் செய்திருக்கிறோம், எங்களுக்கு என்று வரலாறு இருக்கிறது, அதை என் வயதில் இருக்கிற இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற உயரிய நோக்கோடு தலைவர் தளபதியினுடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லுகிற போது தலைவர் தளபதியினுடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியை நாங்கள் பட்டாசு வெடித்து பேனர் வச்சு இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்க முடியும். ஆனால் இயக்கத்தின் இளம் தலைவர், வருங்கால தமிழ்நாட்டினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நம்முடைய ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிற இளைஞரணி அமைப்பாளர்களுக்கு கட்டளையிட்டார். இதை ஒன்றிய பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்கிற நயவஞ்சக திட்டங்களை பட்டியல் போட்டு அந்தந்த மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்திருக்கிறது என்பதை எடுத்து சொல்லி பொதுக்கூட்டங்களாக தெருமுனை கூட்டங்களாக நடத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஏன் சொல்லி இருக்கிறோம் என்றால், நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட இன்றைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில கோவைக்கு புதுசா ஸ்டேடியம் கொண்டு வர போறோம், கிரிக்கெட் ஸ்டேடியம், ஹாக்கி ஸ்டேடியம், இதே போல இரண்டு டைடில் பார்க். டைடில் பார்க்குங்கிறது சாதாரணமா இல்ல, நேரடியாக இருபத்தையாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஆட்சிக்கு வந்த மூன்றே ஆண்டுகளில் கோவை மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். இதையெல்லாம் பட்டியல் போட்டு சொல்வதற்கான கூட்டமாக இந்த கூட்டத்தை நடத்துங்கள் என்று கட்டளையிட்டவர் யார் தெரியுமா? கட்டளையிட்டவர் யார்? இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். ஒற்றை செங்கலை காட்டி ஒன்றிய அரசில் நாங்கள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறோம் என்பவர்களை ஓட ஓட விரட்டியவர். அது மட்டும் இல்லை, திமுக என்பது அனைவருக்குமான இயக்கம் என்பதை நாள்தோறும் வலியுறுத்துகிற வகையில் நிறைந்திருக்கிற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து கொடுத்தவர் தலைவர் கலைஞர் என்கிற காரணத்தால் இன்றைக்கு சென்னை சட்டக்கல்லூரியிலே சட்டம் படித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன் என்கிற நன்றி உணர்வு இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவீத இடஒதுக்கீடை கொடுத்த தலைவர் கலைஞரினுடைய அடிப்படையில் படித்தவன் என்கிற அடிப்படையில் ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இன்றைக்கு நர்கீஸ் கான் என்கிற அந்த இந்து சமூகத்தை சார்ந்தவருக்கு அந்த மருத்துவரின் பெயரை அந்த தாயார் வைத்ததன் காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற மத நல்லிணக்கம். அந்த மத நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் என்கிற சட்டம் வந்தபோது இஸ்லாமிய சமூகம் களத்திற்கு வருவதற்கு முன்னதாக, சிறுபான்மை சமூகம் களத்திற்கு வருவதற்கு முன்பாக, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகள் களத்திற்கு வருவதற்கு முன்னதாக மத நல்லிணக்கத்திற்கு ஆபத்தா ஒரு சமூகத்தை நீங்கள் கேள்விக்குறியாக்க நினைக்கிறீர்களா? அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. குடியுரிமை திருத்த சட்ட சட்ட மசோதா நகலை கிழித்து போட்ட ஒரே தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவன் என்கிற செய்தியை சொல்லி, அந்த தலைவன் அறிவித்திருக்கிற இந்த பொதுக்கூட்டத்திற்கு, அந்த தலைவன் அறிவித்திருக்கிற இந்த கண்டன கூட்டத்திற்கு ஏறத்தாழ ஒன்பது மணி வரை அமர்ந்து கூட்டம் கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, எங்கெல்லாம் ஜனநாயகத்தின் குரல் நசுக்கப்படுகிறது, எங்கெல்லாம் மாநில சுயாட்சியின் குரல் கேள்விக்குறியாக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் தமிழ்நாட்டிற்கான உரிமைகள் பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு குரல் ஓங்கி ஒலிக்கும். அந்த குரல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரல், அந்த குரல் கருப்பு சிகப்பின் குரல், அந்த குரல் உதயசூரியனின் குரல், அந்த குரல் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நம் கழகத்தின் தலைவரின் குரல். அந்த குரல் எங்கள் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினின் குரல் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு.